தயவு. பதிவு நாற்பத்து மூன்று. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் எண்பத்து நான்கு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு. கொல்லை வினை கூட்டுறவால் கூட்டிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையும் கள்ளமுறும் அக்கலைகள் காட்டியே பல்கதியும் காட்சிகளும் காட்சி தரும் கடவுளரும் எல்லாம் பிள்ளை விளையாட்டினே நன்கறிவித்து இங்கே எனையே பிள்ளை எனக் கொண்டு பிள்ளை பெயரிட்ட பதியே தள்ளறிய மெய்யடியார் போற்றே மணிமன்றில் தனிநடம் செய்யரசே என் சாற்றும் அணிந்தருளே. கொல்லை வினை கூட்டுறவால் கூட்டிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையோ கள்ளமுறும் அக்கலைகள் காட்டிய பல்கதியோ காட்சிகளும் காட்சி தரும் கடவுளரும் எல்லாம் பிள்ளை விளையாட்டினே நன்கறிவித்திங்கே எனையே பிள்ளை எனக் கொண்டு பிள்ளை பெயரிட்ட பதியே தள்ளறிய மெய்யடியார் போற்றே மணிமன்றில் தனிநடம் செய்யரசே என் சாற்றும் அணிந்தருளே.
ஆ ஆ அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இந்த பெரும் பிரபஞ்சமும் இதன் தோற்றச் செயல்களும் கடவுளுக்கு பெரு விளையாடல் என்கின்றார்கள். இது அறியா பிள்ளைகளின் தெருவிளையாட்டல்ல, உலகறிவு வந்தவர்களின் வெறு விளையாட்டும் அல்ல, பொழுதுபோக்கிற்காக நிகழ்த்தப்படுகின்றதும் அல்ல. இது சர்வ சர்வஞ்சனான சர்வஞ்சன் ஆன சச்சிதானந்த பதியின் திருவிளையாடலாகும். மெய்யருள் ஞானத்தையும் அனுபவத்தையும் விளைவிக்கின்ற ஆடலே ஆகும். இந்த பதி அருள் ஞானத்தை விளைவிக்காத, அருள் அனுபவத்தை அளிக்காத எவருடைய எந்த செயல்களும் சிறந்ததாக கொள்ள முடியாது. அந்த அவர்களுடைய செயல்கள் யாவும் அறியா பிள்ளைகளின் சிறு விளையாட்டே ஆகும். ஒருவாறு மக்கள் எல்லோருமே கடவுளுக்கு பிள்ளைகள் தாமே. ஏகமாகிய பரமான்மாவின் கூறுகளாக பில்லப்பட்ட, அதாவது துண்டிக்கப்பட்ட ஜீவான்மாக்கள் எல்லாம் பிள்ளைகளே ஆவர். ஆனாலும் இந்த ஜீவான்ம பிள்ளைகள் ஒவ்வொருவரிலும் பூரணமாகவே இருந்து கொண்டு வெளிப்படாது விளையாடவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கின்றாராம். மனித பிள்ளைகளை ஆட்டி வைக்கின்ற கடவுள் இவர்களின் விளையாட்டையெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றாரா? மக்கள் அறியாமையினால் விளையாட்டுத்தனமாக எதையெதையோ செய்து காலத்தையும் பொருள்களையும் தம் ஆற்றலையும் தமது சிறந்த இம்மனித பிறவியையுமே வீணாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீண் செயல்களால் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களையும் துன்பத்தையும் அடைகின்றார்கள். இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டு கடவுளும் இருக்கின்றார் என்றால் அவருடைய திருவுள்ளம் எப்படிப்பட்டதோ? எல்லாம் அறிந்தவர் என்றும் எல்லாம் வல்லவர் என்றும் சர்வ ஜீவதயாபரர் என்றும் மெய்ஞானியர்களால் போற்றப்படுகின்ற கடவுள் இம்மக்களை இப்படியும் வீணில் துன்பப்படவிட்டு பார்த்து கொண்டிருத்தலும் முறையோ?
என எண்ணத் தோன்றுகின்றது. இவற்றின் உண்மை இரகசியமாய்த்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கே வருகின்றனர் மெய்யறிவுடையோர். ஆம், உண்மை இதுதான். கடவுள் பெருங்கருணையுடன் மக்களை தன்னிலைக்கு ஏற்றவே எல்லாவித சூழலையும் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஒவ்வொருவருக்கும். ஆனால் அந்த அருள் நிலை மனிதனுக்கு உண்டாகும் முன் இந்திரிய கரண ஜீவநிலைகளில் சுகதுக்கங்களை துய்த்து துய்த்து விடுத்து வேண்டுதல் வேண்டாமையற்ற நிலை நின்று தயவு செய்தலையே தன் கடமையாக காண வேண்டியிருக்கின்றது. ஒருவனுக்கு இந்நிலை எய்தும் வரை இன்ப துன்ப சூழல் உண்டாகி கொண்டேதான் இருக்கும். ஒருவன் துன்பப்படுவதை மற்றவர்கள் பார்க்கும்போது சிலர் இரக்கப்பட்டு உதவ முற்படுகின்றனர். சிலர் நாம் என்ன செய்வது, அவன் தலையெழுத்து அனுபவிக்கின்றான் என்று பார்த்துவிட்டு சும்மா இருந்து விடுகின்றனர். பிறர் துன்புறுவதைக் கண்டு மகிழ்கின்றனர். இது அவர்களின் இரக்கமில்லா கடின சித்தத்தையும் கொடூர மனப்பான்மையும் உணர்த்துவதாம். இப்படியெல்லாம் ஏதும் செய்யாமல் இருக்கின்றார் நம் தயா பெரும்பதி. ஏன் ஏன் துன்பத்தை பார்த்து சகிக்காத இலகிய மனம் படைத்தோர் தம்மால் இயன்றதைச் செய்து அந்த துன்பத்தை துடைத்து இன்பத்தை அடைவிக்க முயலுகின்றார்கள். இது இவர்களுக்கு இரக்கமுடையவர்களுக்கு நல்லதுதான். இவர்களை மேலும் தயவுடையவர்களாக்கி விடுகின்றது. ஆனால் இவர்களால் உதவப்பட்ட அந்த துன்புறும் மனிதன் அத்துன்பானுபவத்தின் பின் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடத்தை தெரிந்து கொள்ளாது வேறு வகையில் மறுபடியும் அவ்வனுபவத்தை பெற வேண்டியிருக்கின்றது. ஆகையால் தான் கடவுள் துன்பப்படுகின்றவனை உடனே காப்பாற்றி இன்படையச் செய்யாது விட்டு கொண்டிருக்கின்றார். இதுதான் மனித தயவுக்கும் கடவுள் தயவுக்கும் உள்ள வித்தியாசம். இதனால்தான் மக்களினம் இந்நாள் வரை விளையாட்டுத்தனமாக இன்னலிலே உழன்று கொண்டிருந்ததையெல்லாம் பார்த்து கொண்டு தயவில்லா கடின சித்தர் போல கடவுள் இருந்துள்ளார் என அறிகின்றோம். மனிதர்கள் புலனின்ப வாழ்வில் சென்று துன்பிலே மடிந்து கொண்டிருந்தும் புலன் இன்பத்தை பற்றற விடுத்து ஆன்ம சுகத்தை நாடி அருந்தவ முயற்சிகளை மேற்கொண்டும் பல கோடி காலம் இன்னல்களையே அனுபவிக்க விடப்பட்டிருந்தனர்.
அந்த ஆன்ம சுகம் கூட தேக நீக்கத்தால் தடைபட்டு ஒழிவதால் நிலையற்றதாய் போய்கொண்டிருந்தது. அப்படி இன்பத்தடை உண்டாகி சூன்யமாய்ப் போவதை துன்பமாக கொள்ளாமல் பேரின்பமாக கருதி கொண்டிருந்ததும் ஆண்டவர் திருவுள்ளம் போலும். அப்பொழுதும் அந்த ஆன்ம ஞானிக்கு நிலைத்த இன்ப வாழ்வை தந்துவிடாமல் தடை செய்து வந்தார். ஏனென்றால் அந்த ஆன்ம ஞானி சுத்த தயவு அல்லது அருள் நிரம்பப் பெறாத அவ் ஆன்ம அறிவு மட்டும் கொண்டவனாகத்தான் இருந்தான். அவனுக்கு அந்த தயவு அல்லது அருள் உண்டாக வேண்டியிருந்தது. அது உண்டாகும் வரை ஆன்மா அணுத்துவமாகத்தான் அருகி கிடக்க நேர்ந்து விட்டதாம். இதனால்தான் பழைய வேதாந்திகளும் சித்தாந்தி சித்தாந்திகளும் தாம் இத்தேக வாழ்விலிருக்கும் போது கண்டிருந்த பிரம்மானுபவமும் சிவானுபவமும் அவர்களின் உடல் வாழ்வோடு மறைந்தே போயினவாம். ஆனால் இவர்தம் போக்கை உயர்ந்த லட்சிய பேராக சிறப்பித்து மதித்து போற்று கொண்டிருந்தனர் பிற்சந்ததியாளர்கள். இவர்கள் அருள் விளைவு பெறாமையால் அங்கனம் மறைவுற்று கொண்டிருந்தனர் என்பது இப்பொழுதுதான் திருவருளால் வெளியாக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றதாம். அத்திருவருளின் பூரண விளைவுக்கு இந்நாள் வரை காத்து கிடக்க வேண்டியிருந்தது போலும். இப்பக்குவ நிலை எதிர்பார்த்துத்தான் நம் பதியும் அப்படி இவ்வளவு காலமும் அல்லலில் பிழைத்து வரச் செய்து விட்டிருந்தார் போலும். இதற்குள்ளாகத்தான் அகத்துறைகளிலும் புறத்துறைகளிலும் எவ்வளவு விளையாட்டை விளையாடி தீர்த்து விட்டிருக்கின்றனர். இந்த விளையாட்டுக்களைத்தான் ஓரளவு இப்பாடலின் முன் இரண்டு இரண்டடிகளில் குறிப்பிட்டுள்ளார். பலவாறு பிரயாசைப்பட்டு ஏற்பாடுகள் செய்து பலரினுடைய கூட்டு முயற்சியால் பெரிய பெரிய சமய மத கூட்டங்களை இன்டர்நேஷனல் ரிலிஜியஸ் கான்ஃபரன்சஸ் கூட்டுகின்றார்கள். அந்த பெரும் கூட்டங்களிலே சமய சாஸ்திரங்களை பற்றியும் அச்சமய சார்புடைய கலைகளை பற்றியும் எவ்வளவோ சண்ட பிரசண்டமாக முழங்குகின்றார்கள். ஒளிபெருக்கி ஒளிப்பரப்பிகளின் துணையும் கொண்டு பேராரவாரம் செய்கின்றார்கள். இந்த பிரசங்கங்களிலும் கலா நிகழ்ச்சிகளிலும் பலர் களித்திருக்கின்றார்கள். அந்த சமய பிரச்சாரங்களும் கலை விழாக்களும் எந்த அடிப்படையான உண்மையிலிருந்து எழுந்தவை என்று விளங்குவதே இல்லை.
உண்மையை காட்டாத அவைகள் மறைமுகமாக சில வழித்துறைகளையும் அவைகளின் முடிவில் விளங்கும் கற்பனை கடவுள்களையும் பெரியோர்களின் லட்சியங்களையும் பரப்பிக் கொண்டிருக்கின்றனவாம். இவையெல்லாம் பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய பெருஞ்செயல்கள் அல்லவாம். இவை யாவும் பிள்ளை விளையாட்டே என நன்கு அறிவித்து இங்கு என்னை பிள்ளை எனக் கொண்டு பிள்ளை பெயரிட்டு விட்டாய் என்கின்றார் நம் அருட்பிரகாச பிள்ளையார். அருட்பெரும்பதியே நம் அடிகளாரை தம் பிள்ளை தலைப்பிள்ளை என கொண்டு விட்டாராம். சிறு குழந்தையாக இருந்த ராமலிங்கத்தையே பிள்ளையாக ஆக்கிக் கொண்டு விளங்கச் செய்து விட்டாராம். இப்படி ஆட்கொண்ட அருட்பெருஞ்சோதிபதி இப்பொழுது எவரும் காண அருள் மணிமன்றிலே திருநடனம் செய்து கொண்டே இருக்கின்றாராம். உடன் கூடியுள்ள மெய்யடியார்கள், அதாவது அருட்பக்குவிகள் எல்லோரும் இந்த அம்பலத்திலே கண்டுகொள்ளும்படியாக ஒப்பற்ற திருநடனத்தை புரிகின்றாராம். இந்த அடியார்கள் மற்றையர்கள் போன்றவர் அல்லராம். பிறரெல்லாம் புறத்திருந்து ஏதோ போற்றி வழிபட்டு அதனால் சில நலம் பெற்று சில காலம் வாழ்ந்துவிட்டு கழிந்து போம் நிலையில் உள்ளவர்கள் ஆம். ஆதலால் அவர்களை போக்கில் விட்டு விடலாம், அவ்வளவு கவனிக்க வேண்டியது இல்லையாம். ஆனால் இம்மெய்யடியார்களோ அப்படி விடப்படும் நிலையில் இல்லாதவர்கள் ஆவார்கள். இவர்களை தள்ளிவிட முடியாது, தடை செய்து நிறுத்தவும் முடியாது. இவர்களுக்கு இப்பிறப்பிலேயே பேரருள் புரிந்தாக வேண்டும். இக்கருத்தை உளம் கொண்டு இங்கு கருணை நடம் புரிகின்றாராம். இந்த நடனபதிக்குத்தான் இந்த அருள் விளக்க மாலை சாற்றப்படுகின்றதாம். இம்மாலையை ஏற்று கொண்டாடி இவ்வருள் அடியார்களுக்கும் இவர் போன்ற இவர்க்கும் இன்பு செய்விக்கும் பொருட்டு தமது வேட்கையை சமர்ப்பிக்கின்றார் நம் வள்ளலார். தயவு. அடுத்து பாடல் எண் எண்பத்து ஐந்து. திருச்சிற்றம்பலம். நால்வருணம் ஆச்சிரமும் ஆசார முதலா நவின்ற கலை சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டே. மேல்வருணம் தோல்வருணம் கண்டறிவாரிலை நீ விழித்து இதுபாரென்று எனக்கு விளம்பிய சர்க்குருவே.
கால்வருணம் கலையாதே வீணில் அலையாதே, காண்பனையெல்லாம் எனக்கு காட்டிய மெய்ப்பொருளே. மால்வருணம் கடந்தவரை மேல் வருணத்தேற்ற வயங்கு நடத்தரசே என் மாலை அணிந்தருளே. நால்வருணம் ஆச்சிரமோ ஆசார முதலா நவின்ற கலை சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டே. மேல் வருணம் தோல் வருணம் கண்டறிவாரிலை நீ விழித்து இது பார் என்று எனக்கு விளம்பிய சர்க்குருவே. கால் வருணம் கலையாதே வீணில் அலையாதே, காண்பனையெல்லாம் எனக்கு காட்டிய மெய்ப்பொருளே. மால்வருணம் கடந்தவரை மேல் வருணத்தேற்றே வயங்கு நடத்தரசே என் மாலை அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பழைமையின் விளைவாகிய கலைகளும் அக்கலைகள் பலவாக விரித்து கூறி நிறைத்து வைத்திருக்கும் குறிப்பேடுகளையெல்லாம் மிக சிரமப்பட்டு சேகரித்து ஆராய்ந்து பல விஷயங்களை எடுத்து உலகுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றனர் பலர். அவற்றில் கண்ட விஷயங்கள் சில வியப்பை ஊட்டுகின்றன, சில அறியாமையை காட்டுகின்றன, சில உண்மையை மறைத்து உண்மை அல்லாததை நம்பச் சொல்லுகின்றன, சில மனத்தையும் அறிவையும் ஒரு வரம்பில் கட்டுப்பட்டு கிடக்கவே வலியுறுத்தி கூறுகின்றன. இன்னும் எத்தனையோ வகையில் எத்தனையோ விஷயத்தை மக்கள் வாழ்வில் குறுக்கிடச் செய்கின்றனவாம். இவைகளையெல்லாம் மனிதர்களும் உண்மையை உள்ளவாறு அறிந்து கொள்ளாமல் ஏற்பதும் எதிர்ப்பதுமாய் உலக வாழ்வு நடத்துகின்றார்கள். இவ்வளவும் பிள்ளை விளையாட்டுதானாம். இவற்றால் பெரு நன்மை விளைவதற்கு இல்லை என்று குறிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் சில குறிப்புகளைத்தான் இங்கு முதல் அடியில் கூறியுள்ளார். நாள் வருணம் ஆச்சிரமம் யாவை என்னில், பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திரர்கள் எனப்படுவோர். பிறப்பாலும் செய்தொழில் வேற்றுமையாலும் பிரிக்கப்பட்டு விளங்கும் மக்கள் இனத்தவர்களாம். இனி ஆச்சிரமம் நான்கு உளவாம். பிரம்மாச்சாரியம், கிருகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இவை உலகில் வாழ்விக்கும் வாழ்வில் ஏற்கும் நிலைகளாம். இந்த வருணமும் ஆச்சிரமும் மக்களினும் குழுக்களாய் பிரிந்து ஒருவருக்கொருவர் கீழ்ப்பட்டு கட்டுப்பாடோடு வாழ்க்கை நடத்துவதற்கென்றே ஆதியில் இந்த வர்ணாச்சிரம முறையை வகுத்தார்கள். இவற்றோடு ஆசாரங்களையும் அதாவது ஒழுக்க முறைகளையும் வகுத்து கூறி வைத்தனர். இதையெல்லாம் செய்தவர்கள் யார், இவர்களினுடைய உண்மை நோக்கம் என்ன என்று துருவி பார்க்கும்போது சில உண்மைகள் புலனாகின்றன. புலனறிவு மிக்கவர்கள் உலகியலை தன் சுகபோக வாழ்வுக்கு ஒத்ததாய் அமைத்து கொள்ளும் நோக்கோடுதான் இவைகளை வழங்கினதாக அறிகின்றோம். இப்படி பிரிவுபடுத்தி பழக்கப்படுத்தியும் விட்ட பின்னர் இவற்றில் உயர்வு தாழ்வு என்ற நிலைகள் ஏற்பட்டு விட்டனவாம். நிலைக்கும் பிரிவுக்கும் தகுந்தபடி நியாயம் கூட மாறுபடுவதாய் செய்து வைத்து விட்டனர். உயர் இனம் என்றும் தமக்கு சில அதிக உரிமை உண்டென்றும் கருதி கொண்டவர்கள் பிறரை பல விதங்களில் அடக்கி ஆண்டு வரலாயினர். இவற்றாலெல்லாம் மக்களினும் ஒன்று என்ற உண்மை நிலை மறந்து பல பலவாய் மதிக்கப்படலாயிற்று. அகிலமாம் அன்பு நெறிக்கு தடையாகவும் ஆகிவிட்டனவாம். ஆகவே இந்த வருணாச்சிரம தர்மத்தாலும் இவை போன்ற பிற கலாச்சாரங்களாலும் மக்கள் வாழ்வு சரிதம் மிகவும் கேடடைய காண்கின்றோம். ஆகையால் இவைகளை வைத்துக்கொண்டு மண்பதையை ஒரு பிணைப்பில் கொண்டு வர முடியாதாம். இவ்வளவு காலமும் இவைகளை ஏற்று வாழ்ந்தவர்கள் பிள்ளை விளையாட்டிற் கழித்து கழிந்தவர்களே ஆவார்கள் என தெரிந்து கொள்ளுகின்றோம். இவைகளையெல்லாம் விட்டு விட்டால்தான் தடைபடா ஜீவதயவோடு வாழ்ந்து கடவுள் தயவை பெற்று பெரு மகிழ்வு அடையவும் முடியும் என்று உணர்த்தப்படுகின்றோம்.
மேல் வருணம் என்பது மேலான ஜாதியாம். தோல் வருணம் நிறபேதத்தில் உயர்வு தாழ்வு இவை எல்லாம் புறநோக்காக கண்டு விருப்பு வெறுப்பு கொள்ளக்கூடாது என்ற குறிப்பு இங்கு காட்டப்படுகின்றது. இப்புறத்தோற்ற நிலையை கடந்து சென்று உண்மையை காண வேண்டும். இதையே விழித்துப்பார் என்கின்றார். இங்கு புறக்கண்ணை விழித்துப்பார் என்று சொன்னதல்ல, அறிவுக்கண்ணாகிய அகக்கண்ணை நன்கு திறந்து உண்மை விளங்கும்படி நோக்கச் சொன்னதாகும். இது அருட்குரு சொன்ன வாக்கியமாகும். பின்பும் அருட்பரம்பொருளே கண்டு அறியத்தகுந்தவைகளையெல்லாம் புறத்தில் காட்டியும் அகத்தில் உணர்த்தியும் கொண்டு இருக்கின்றார் இருந்த இடத்திலேயே. ஆகையால் நான் எதையும் கண்டு அறிந்து கொள்ள கருதி எங்கெங்கோ கால்கடுக்க மேல்மூச்சு வாங்க அலைந்து திரிவதில்லை என்று கூறுகின்றார் நம் அடிகளார். இறுதியில் மால் வருணம் கடைந்தவரை மேல் வருடத்து ஏற்றுவதற்காக திருநடனம் புரிகின்றார் என்று ஓதுகின்றார். மால்வருணம் என்றால் மயக்கம், ஆசை என்னும் குணமாம். தேக ஆசை, உடற்பற்று என்ற மால் மயக்கம் நீங்கினால்தான் உள்ளொளிர் பதியை காண முடியும், கண்டு கலந்து கொள்ளவும் முடியுமாம். இவர்களைத்தான் மேல்நிலைக்கு, மேலான கடவுள் தன்மைக்கு ஏற்றி வைக்க முடியுமாம். அப்படி ஏற்றி வைத்தற்கே தன்னை அங்கு வெளிப்பட காட்டிக்கொண்டு ஆடலால் ஆனந்தம் ஊட்டிக்கொண்டும் இருக்கின்றாராம். இந்த நடனபதிக்கு நம் வள்ளலும் அருட்பாக்களை கொண்டு தொடுத்த மாலையை சூட்டி அருள் செய்யும்படி வேண்டிக் கொள்ளுகின்றார். தயவு.